அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லப்பாண்டி வந்து ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னதும் ஈஸ்வரியும் வெளியே வந்துட்டு செல்லப்பாண்டி சொன்னதெல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க. மாமா ஆதாரத்தோட வந்துக்கிட்டு இருக்காங்களாம், அன்னைக்கு உங்களுக்கு போலீஸ் ஃபோன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி உங்களை உள்ள வச்சது யாருன்னு தெரிஞ்சு போச்சான், தமிழ்ச்செல்வி இல்லை அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்றாப்ல. ஆதாரத்தோட வந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க அப்படின்னு சொன்னதும் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் கொலை பயம் ஆயிருது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராஜாங்க சொல்றாரு, சரி எதுக்கு இப்போ பழைய பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு சொன்னதும் உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, மாமா கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து தான் பார்க்கலாமே, அவங்க என்னதான் சொல்றாங்க அப்படின்னு சொன்னதும் இங்கிட்டு சாவித்திரி, அண்ணே நான் எதுக்குனே காத்திருக்கணும் அவங்களுக்காக, அதுக்கும் இந்த பிரச்சனைக்கு என்னன்னே சம்மந்தம், என் புள்ள இப்போ காத்துக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒரு பதில் சொல்லு, உன் மகனை இப்ப தாலி கட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்த ஆரம்பிக்குது. உடனே ராஜாங்க சொல்றாரு, இந்த பிரச்சனைக்கும் இங்க நடக்க போற கல்யாணத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை நீ தானே சொல்ற, அப்ப கொஞ்ச நேரம் காத்திருந்து தான் பார்ப்போம் அவங்க என்னதான் சொல்றாங்க அப்படின்னு ராஜாங்க சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. ஐயோ அவன் வந்தான் அப்படின்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருமே, அந்த ஆறுமுகத்தை கூட்டிட்டு தான் வர்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு பயமாயிருது. அப்புறம் பாத்தீங்கன்னா சாவித்திரி கீழே கிடக்கிற கத்தி எடுத்து கழுத்துல வச்சு, நீ இப்போ உன் மகனை தாலி கட்ட சொல்லலை அப்படின்னா இந்த கத்தியை வச்சு கழுத்தை அறுத்து இங்கேயே செத்து போயிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கு இந்த சாவித்திரி. உடனே ராஜாங்க எல்லாரும் பயந்துடுறாங்க. ஏய் சாவித்திரி கீழே போடு, எதுக்கு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கத்துறாரு. இங்கிட்ட தாமரை அழுதுகிட்டு இருக்கு, எல்லாரும் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா போஸும் ஈஸ்வரியும் சேர்ந்து சாவித்திரி கையை பிடிச்சு கத்தியை கீழே வாங்கி போட்டுறாங்க. உடனே சாவித்திரி வந்து கத்துது, அண்ணே ஏனே இப்படி பண்ற, உன் மகனை இப்ப தாலி கட்ட சொல்லுனே அப்படின்னு சொல்லிட்டு வம்படியா கத்திக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா தமிழ் வந்து சுமங்கலி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரையும் வழி அனுப்பி வச்சிடுறாங்க. அவங்க எல்லாம் சொல்றாங்க, உன் தாலி பாக்கி என்னைக்குமே உனக்கு நிலைச்சிருக்குமா, நீ நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா அங்கிட்ட இருந்த வசந்தி, செல்லப்பாண்டி, கருப்பு, ஆறுமுகம் எல்லாரும் வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்துட்டு செல்லப்பாண்டி வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்றாரு. சமந்தி ஐயா, அன்னைக்கு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்களையா, அதுக்கு காரணம் எல்லாம் என் மக கிடையாதுயா, இங்க நிக்கிறாளே உங்க தங்கச்சி மக தாமரதாயா ஃபோன் பண்ணது, இந்த பிள்ளை ஃபோன் பண்ணி தான் உங்களை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்றாரு. உடனே இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆதாரம் இருக்கியா, நான் கூட்டிட்டு வந்திருக்கேயா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை இழுத்துட்டு வந்து நான் சொ நடந்த உண்மையெல்லாம் சொல்ல சொல்றாங்க. ஆறுமுகமும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. ஆமாங்கய்யா, தாமரை தான் அன்னைக்கு எங்கிட்ட போனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி மேஜர் ஆகாத ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்கய்யா, அதனாலதான் போலீஸும் உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் சொல்கிறான், இவங்ககிட்ட இருந்து நிறைய பணங்கள்லாம் நான் வாங்கியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நகை பணம் எல்லாமே வாங்கியிருக்கேன், அந்த நகைலாம் இதுதாயா அப்படின்னு சொன்னதும் அந்த நகை வந்துட்டு கண்டிப்பாக சித்ராவோட தான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் சொல்கிறாரு, முந்த நாள் கூட நான் அஞ்சு லட்சம் பணம் வாங்கிட்டு போனேயா அப்படின்னு சொல்லிடுறாரு ஆறுமுகம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு கொந்தளிச்சிருது. அப்புறம் ஆறுமுகம் சொல்கிறாரு, இந்த பணத்தெல்லாம் வாங்கி நான் சொத்து சேர்க்கலையா, என் அக்காவுக்கு ஆப்ரேஷன் பண்ணதாயா நான் வேலையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுறாரு ஆறுமுகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் என் மக தான் ஃபோன் பண்ணா, நான் தான் எல்லா விஷயத்தையும் மூடி மறைச்சேன், எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா கத்துது இந்த சாவித்ரி. இதுக்கு மேல ராஜாங்கத்துக்கு இருக்க முடியல, என்ன சாவித்ரி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரியை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாரு. அண்ணே நிறுத்துனே, என்னை அடிச்சதெல்லாம் போதும், இப்போ என் மகளோட வாழ்க்கைக்கு பதில் சொல்லு. என் மக ஏதோ தெரியாம பண்ணிட்டா, இப்ப வந்து என் மகளை உன் மையன் வந்து வாழ்க்கையை சீரழிச்சு வச்சிருக்கான், இதுக்கு என்ன பதில் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி கத்துது. அப்புறம் ராஜாங்கம் சொல்றாரு, என்ன சாவித்ரி நினைச்சுக்கிட்டு இருக்க, இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துட்டு எப்படி நீ வந்து இவ்வளவு துணிச்சலா பேசிக்கிட்டு இருக்க, இதுவும் என்ன உண்மைன்னு நினைக்கிறியா, இதுக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா சேது சொல்றாரு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலப்பா, எல்லாம் மயக்கத்துல நடந்த மாதிரி இருக்குப்பா, ஏதோ சூழ்ச்சி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் தாமரைக்கு என்ன பண்றதுனே தெரியல. தாமரை மேற்கொண்டு அழுக ஆரம்பிச்சிருது. மாமா நான் தெரியாம பண்ணிட்டேன் மாமா, ஆனா சேது மாமா என் வாழ்க்கையை கெடுத்தது உண்மைதான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கத்திக்கிட்டு இருக்கு. ராஜாங்க சொல்லிடுறாரு, எதையும் என்னால முழுசா நம்ப முடியாது, நீங்க இந்த வீட்டை விட்டு உடனடியா வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. சாவித்ரி அதெல்லாம் முடியாது, ஓமையே என் மக கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் ஒரு இந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு கூட நாங்க நகர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.